2021ஆம் ஆண்டு வெளியான pushba திரைப்படம் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 400 கோடி அளவுக்கு வசூல் சாதனை செஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 69வது நேஷ்னல் ஃபிலிம் அவார்ட்ஸில் பெஸ்ட்டு ஆக்டருக்கான விருதையும் பெஸ்ட்டு மியூசிக் டைரக்ஷனுக்கான விருதையும் வின் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 67வது ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் சவுத்தில் 7 விருதுகளை அள்ளியிருக்குது. pushba முதல் பாகத்தோட வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகத்திற்கான பணிகள் துவங்கிச்சு. தொடர்ந்து படப்பிடிப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்றுச்சு. 2 ஆண்டுகளுக்கு மேலாக படத்தோட பெரும்பாலான பணிகள் நடந்த நிலையில தற்போது வர டிசம்பர் 5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. படத்தோட முதல் பாகத்தில் புஷ்பாங்கிறது ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற டயலாக் எந்த அளவுக்கு ஃபேமஸ் அடைஞ்சிச்சோ அதே மாதிரி pushba 2 the rule படத்தோட ட்ரெய்லரில் இருக்கிற புஷ்பாங்கிறது நேஷ்னல் இல்லை புஷ்பாங்கிறது இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற டயலாகும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. pushba 2 the rule படம் வருகிற டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த படம் கிட்டத்தட்ட 400லேருந்து 500 கோடி வரைக்கும் இந்த படத்திற்கு செலவு செய்யப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வியாபார ரீதியாக கிட்டத்தட்ட 1085 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குது. அல்லு அர்ஜுன் நடிப்பில் உருவாகியுள்ள இந்த படத்தோட ட்ரெய்லர் நேற்று வெளியாகி இருக்கிற நிலையில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் hindi வெர்ஷனில் 4.3 மில்லியன் வியூஸும் தெலுங்கு வெர்ஷனில் 5.66 மில்லியன் வியூஸும் ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று நடந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் ப்ரொடியூசர் ரவிசங்கர் pushba 3 உருவாகும் அப்படின்னு சொன்னதை கேட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை இந்த வருடத்தோட இறுதியில் பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்ட அல்லு அர்ஜுனும் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அல்லு அர்ஜுன் pushba 2 திரைப்படத்திற்கு கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்கிறார். இந்த சம்பளம் நடிகர் விஜய் மற்றும் ஷாருக் கானை விட அதிகம். இந்த படத்தில் ஸ்ரீவல்லி கேரக்டரில் நடிக்கிறதுக்காக ராஷ்மிகா மந்தனா 10 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. அதோடு சேர்த்து ஃபஹத் ஃபாசில் கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியிருக்கிறாரு.